இப்போ வந்து பிரதர் ஒரு கம்ப்ளீட்டான அப்டேஷன் ஃபீட் பண்ணி ஒரு நியூ ஃபீட் அப்டேஷன் பண்ணிக்கிறோம். ஃபீல்டில் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சோளம் இருக்கும் பிரதர்.
ஓகே ஓகே
அதாவது நூறு கிலோவுக்கு முப்பத்தஞ்சு கிலோ இது பண்ணுறோம். எக்ஸ்க்ளூசிவாக செய்கிறது செம்மறி கெடாய்ங்களுக்கும் அந்த கமர்ஷியல் ஃபேட்னிங் ஃபார்முக்கு தான் பிரதர் கமர்ஷியலாக செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்
எல்லாத்துக்குமான ஃபார்ம்லாம் இருக்குது பிரதர்.
ஓகே
ஆனால் நாங்கள் அதிகபட்சமாக ப்ரொடக்ஷன் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கோட் ஃபீட் தான்.
குட்.
ரெக்கார்டு வந்து சிக்ஸ் கேஜி வரைக்கும் ரெக்கார்ட் இருக்குது பிரதர்.
சிக்ஸ் கேஜி வரைக்கும் சார்.
சிக்ஸ் கேஜி வரைக்கும் ரெக்கார்ட் இருக்குது. நம்ம ஃபீடை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்து, ஆனால் வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஃபார்முலா எடுத்து வச்சிருக்கோம்.
ம்
எப்படின்னா நார்மலாக வந்து ஒரு பத்து கிலோ உள்ள ஆட்டுக்கு வந்து உங்கள் ஆடு எந்த மெத்தடில் நீங்கள் வளர்க்குறீங்கிறத பொறுத்து தான் வந்து நம்ம ஃபீடை மாற்றுவோம் பிரதர்.
ம்
இப்போ கண்டிப்பாக பிரதர் இது ஒரு மாடர்ன் சொல்யூஷனாக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஒரு ட்ரை மேட்டர் ஒரு கான்சென்ட்ரேட் மட்டும் வச்சு ஆடு வளர்க்குறது எப்படிங்கிற மாதிரி ஒரு கிரவுண்ட் ரிசர்ச் போயிட்டு இருக்கு பிரதர்.
பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
உங்களை வந்து மீண்டும் நம்ம சேனலில் இன்டர்வியூ பண்ண ரொம்பவே மகிழ்ச்சி. லாஸ்ட் வீடியோ வந்து நம்ம இந்த கோழி வளர்ப்பையும் பற்றியும் நம்ம ஆட்டு தீவனங்களை பற்றி நம்ம போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்பான்ஸ் கிடைச்சிச்சு. உங்க ஃபீடும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு சொன்னாங்க. நிறைய பேர் என்கொயரிஸ் வந்து நீங்களும் சொன்னீங்க, எனக்கும் நிறைய என்கொயரிஸ் வந்துச்சு அது சம்மந்தமா. இப்போ வந்து அதில் கொஞ்சம் அப்டேட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஃபார்ம்லையும் நிறைய அப்டேட் பண்ணிருக்கீங்க சொன்னீங்க. ஸோ அதெல்லாமே ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மீண்டும் உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்மளோட வியூவர்ஸ் சொல்லிருங்க பிரதர்.
வணக்கம் பிரதர். முதல்ல வந்து ரொம்ப நன்றி.
Okay
உங்கள் வீடியோ பார்த்து வந்து நிறையா பேர் கால் பண்ணாங்க, நிறையா ரீச் இருந்துச்சு, நிறையா பேருக்கு வந்து தீவனமும் போணுச்சு பிரதர்.
okay okay okay
அதே மாதிரி என்னை மன்னிக்கணும், என்ன ரீசன்னா வந்து நடுவில் கொஞ்சம் ஃபார்ம் மில்லு அப்டேஷன் பண்ணியிருந்தோம், அதனால வந்து நிறையா கால்ஸ் எடுக்க முடியல.
ம் ஓகே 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 ஓகே
அவங்களாம் தயவுசெய்து மன்னிச்சிங்க. இப்போ வந்து பிரதர் ஒரு கம்ப்ளீட்டான அப்டேஷன் ஃபீட் பண்ணி ஒரு நியூ ஃபீட் அப்டேஷன் பண்ணிக்கிறேன் பிரதர். என்னை பற்றி மறுபடியும் தெரிய புது நபர்களுக்கு சொல்லிடுறேன்.
ஆமாம், சில பேர் அந்த வீடியோ பார்த்துருப்பாங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆ கண்டிப்பாக. என் பேர் வந்து brother Praveen.
Okay
Praveen P R foods company வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
கோட் ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம் பிரதர். நாட்டுக்கோழி பண்ணிகிட்ருக்கோம், ப்ளஸ் வந்து தீவனம் பண்ணிகிட்ருக்கோம் பிரதர்.
ஓகே ஓகே
இவர் வந்து என்னோட மேனே மேனேஜர், கிளாஸ்மேட்டுங்க.
ஆ எல்லாம் சேர்ந்து பண்ணுறீங்க.
வந்து இப்போ மேனேஜராக இருக்காங்க.
ஓகே ஓகே பிரதர், உங்கள் ஃபார்ம்லையும் சரி ஃபீல்ட்லையும் சரி நிறைய அப்டேட் பண்ணீங்க.
எல்லாம் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம்.
அது என்னெல்லாம் அப்டேட் பண்ணீங்கன்னு ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஆட்டு பண்ணை வச்சிருக்கீங்க, அதை கோழி வளர்த்துட்டு இருக்கீங்க. இதை தாண்டி இந்த ஃபீடு வந்து எப்போலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க? அதாவது தீவன உற்பத்தி எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க நீங்கள்?
ஆக்சுவலி வந்து நாங்கள் twenty nineteen pass out. Twenty நைன்டீன்லேயே வந்து நாங்கள் ஃபீட் சேல்ஸை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஃபீட் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஓகே ஓகே ம்
இருந்தாலும் வந்து எதுவுமே நம்ம எடுத்தோன்னே வெளில கொண்டு வர முடியாது. ஒரு ரெண்டு வருஷம் கிரவுண்ட் ஸ்டடியில் இருந்தோம், லோக்கலில் உள்ளவங்களுக்கு கொடுத்தோம், எங்கள் ஆடுங்களுக்கு வச்சு செக் பண்ணி பார்த்தோம்.
ம் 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 ஓகே
அதுக்கப்புறம் வந்து என்னென்னா கமர்ஷியலாக எப்போனா twenty twenty one last twenty twenty two ஸ்டார்டிங்லேருந்து இது பண்ணிட்டு இப்போ ரெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
ம் ரெண்டு வருஷமும் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு இந்த கிரவுண்டு ட்ரையலில் இருந்தீங்க. அதுக்கப்புறம் இப்போ மார்க்கெட்டுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது பிரதர்.
ஓகே
இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்ப ஆரம்பிச்ச எப்போனா twenty twenty two last twenty twenty த்ரீலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டு இருக்கோம் brother.
ம் Okay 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 brother. உங்களோட தீவனத்தில் என்னென்ன மாதிரியான ரா மெட்டீரியல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பிரதர்?
ஆ கண்டிப்பாக பிரதர். நம்ம தீவனத்தில் வந்து முக்கியமாக மெயின் ரா மெட்டீரியல் வந்து சோளம் தான் பிரதர்.
ம் ம்
சோளம் தான் வந்து கால்நடை தீவனத்துக்கான முக்கியமான ரா மெட்டீரியல்.
ம்
மற்ற எல்லாரை விட நாங்கள் கொஞ்சம் எக்ஸஸாக கலக்கிறோம். எங்கள் ஃபீல்டில் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சோளம் இருக்கும் பிரதர்.
ஓகே ஓகே
அதாவது நூறு கிலோவுக்கு முப்பத்தஞ்சு கிலோ இது பண்ணுறோம்.
ம் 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 ம்
அது இல்லாமல் உளுத்தம் பொட்டு, நெல், சிறுதானிய பொட்டு, ப்ளஸ் வந்து புரோட்டீன் பெல்லட்டு ஃபார்முலா ஒன்று வச்சுருக்கோம் பிரதர்.
ம் ம்
ஒரு ஃபார்முலா போட்டு ஒரு புரோட்டீன் பெல்லட் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பிரதர்.
ஓகே ஓகே
அந்த புரோட்டீன் பெல்லட்டையும் ஃபீடோட மிக்ஸ் பண்ணிடுவோம் பிரதர். அது இல்லாமல் முக்கியமாக mineral mixture, trace minerals, zinc, magnesium, calcium, iron, அது மாதிரி ட்ரேஸ் மினரல்ஸ் ஆட் பண்ணிடுவோம் பிரதர்.
ம் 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 ஓகே
ட்ரேஸ் மினரல்ஸ் இல்லாமல் கால்சியம்க்கு வந்து சுண்ணாம்பு ஆட் பண்ணிடுவோம். நேச்சுரலாக கிடைக்கிறது சிப்பிலேருந்து கால்சியம் ஆட் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே.
உப்பு, சர்க்கரை பாகு எல்லாத்தையும் போட்டு கம்ப்ளீட்டான ஃபீடாக ரெடி பண்ணுறோம்.
இப்போ வந்து நம்மளோட தீவனம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் கோட்டு மட்டும்தானா, இல்லை மற்ற கால்நடைகளும் கொடுக்கலாமா அதை?
ஆ பிரதர், இப்போ வந்து நாங்கள் எக்ஸ்க்ளூசிவாக எதுக்கு செய்கிறோம்னா ஆடுங்களுக்கு மட்டும்தான் செய்கிறோம். அதுலேயும் வந்து அதிகமாக ரொம்ப குறிப்பாக அதிகமான ப்ரொடக்ஷன் எதுக்கு செய்கிறோம்னா செம்மறி கிடாய்ங்களுக்காக தான் பிரதர் அதிகமாக செய்கிறோம்.
ஓகே.
இது அன்னியில் வந்து வெள்ளாடுங்களுக்கு, வெள்ளாடு கிடாய்ங்களுக்கு, ஆடுங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணுறோம் பிரதர். ஆனால் எக்ஸ்க்ளூசிவாக செய்கிறது செம்மறி கிடாய்ங்களுக்கும் அந்த கமர்ஷியல் ஃபேட்னிங் ஃபார்முக்கு தான் பிரதர் கமர்ஷியலாக செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் ம் Okay okay okay. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடுங்க வந்து அடர்த்தீவனம் வந்து வாங்குறதே மக்கள் பார்த்தீங்கன்னா வெயிட் கெயினுக்கு தான் வாங்குறது. ஸோ அப்போ தான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டும் வரும் உங்களுக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது நேச்சுரலாக நம்மளோட கோட்டில் ஃபீட்லேருந்து எவ்வளோ வெயிட் கெயின் வரும்?
வெயிட் கெயின் பார்த்தோம்னா எப்படின்னா மூணுலேருந்து அஞ்சு கிலோ வரும் பிரதர்.
ம் ஓகே.
ப்ராப்பராக வந்து ப்ராப்பராக டிவார்மிங் பண்ணிட்டீங்க, ப்ராப்பராக வேக்சின் பண்ணிட்டு கோட் ஒரு ஹெல்த்தியான சுச்சுவேஷனில் இது பண்ணீங்கன்னா ரெக்கார்டட் வந்து சிக்ஸ் கேஜி வரைக்கும் ரெக்கார்ட் இருக்குது பிரதர்.
ம் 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 சிக்ஸ் கேஜி வரைக்கும் எனக்கு சார்.
சிக்ஸ் கேஜி வரைக்கும் ரெக்கார்ட் இருக்குது. நம்ம ஃபீடை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்து.
ம்
ஆனால் வந்து மினிமம் guarantee த்ரீ கேஜி சொல்லிடுவோம் பிரதர்.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா வந்து ஒரு சிலருக்கு இடத்துக்கு இடம் மாறுபடும்.
ம்
த்ரீ டு சிக்ஸ் கேஜி வரைக்கும் ரெக்கார்ட் இருக்கும் பிரதர்.
ஓகே. இப்போ அடர் தீவனங்கிறது பார்த்தீங்கன்னா மற்ற கால்நடையாக இருக்கட்டும், மாடுகளாக இருக்கட்டும், இல்லை பன்றி முதற்கொண்டும் முயல் எல்லாத்தையுமே சாப்பிடுங்க. அதுக்கும் நீங்கள் பண்ணி கொடுத்துட்றீங்களா?
கண்டிப்பாக பிரதர். இப்போ வந்து நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக செய்கிற ஆடுங்களுக்கு தான்.
ம்
ஆனால் வந்து கஸ்டமர் ரெக்வஸ்ட் வச்சாங்கன்னா எல்லாத்துக்குமே செய்கிறோம் பிரதர்.
ஓகே.
மாடு, கோழி, பன்றி, முயல், காடை எல்லாத்துக்குமே தீவனம் ஸ்பெசிஃபிக்காக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ம் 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 ஸோ கஸ்டமரோட இதுக்கு ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
எல்லாத்துக்குமான ஃபார்முலா இருக்குது பிரதர்.
ஓகே.
ஆனால் நாங்கள் அதிகபட்சமாக ப்ரொடக்ஷன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கோட் ஃபீட் தான்.
நம்ம வீடியோ போட்டதாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடிலேருந்து இருக்கட்டும், உங்களுக்கு அந்த ஃபீடு வந்து இப்போ நம்ம மக்கள்கிட்ட போயிருக்கு, நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் ஃபீட்பேக் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆ பிரதர், இது வந்து இப்போ நாங்கள் செய்கிறது ஒரு கம்ப்ளீட்டான அப்டேட்டட் ஃபீட் பிரதர். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நேச்சுரலாக செஞ்சுருந்தோம்.
ஓகே.
அதுக்குமே எங்களுக்கு நிறையா ரிப்பீட்டட் கஸ்டமர் இருக்காங்க.
ம் ம்
அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது இப்போ வந்து புது ஃபார்மில் வந்து ஒரு ஒரு மேஜிக்கல் ஒரு அப்டேட்டட் ஃபார்முலா.
ம்
இது வந்து போயிட்டு யார்கிட்ட கொடுத்தாலும் நல்லா சாப்பிடுது.
ஓகே
உங்களுக்கு வந்து ஒரு பத்து நாள் வந்து வெயிட் கெயின் பார்வைக்கு திராசில் வைக்காமல் ஆடு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடி பத்து நாளைக்கு பின்னாடி ஆடு கொஞ்சம் தெளிவாக இருக்குது.
ஓகே.
அது மாதிரி நிறையா அப்டேஷன் நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குது பிரதர். மேக்ஸிமம் கஸ்டமர் ரிப்பீட் ஆகுறாங்க பிரதர். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமாக இருக்குது. எந்தெந்த வகை ஆடுகளுக்கு எவ்வளோ குவான்டிட்டியில் கொடுக்கணும்?
ஆ அது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் பிரதர்.
ம்
அதுக்கான கிராஃப் இருக்குது.
ம்
இத்தனை இந்த ஆடுக்கு இவ்வளோ தான் கொடுக்கணுன்ட்டு.
ம்.
அதை வச்சு ஒரு ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஃபார்முலா எடுத்து வச்சுருக்கோம். எப்படின்னா நார்மலாக வந்து ஒரு பத்து கிலோ உள்ள ஆட்டுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபது கிராம் கொடுக்கலாம் பிரதர்.
ம் ம்
ஒரு இருபது கிலோ உள்ள ஆடுக்கு வந்து இரநூறுலேருந்து இரநூத்தி இருபது கிராம் கொடுக்கலாம் பிரதர்.
ஓகே.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, உங்கள் ஆடு எந்த மெத்தடில் நீங்கள் வளர்க்குறீங்கிறத பொறுத்து தான் வந்து நம்ம ஃபீடை மாற்றுவோம் பிரதர்.
ம்
இப்போ ஒரு சிலர் வந்து ஃபுல்லாக மேய்ச்சலில் வளர்த்துட்டு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அதிகபட்சமான கான்சன்ட்ரேட் தேவைப்படாது, சும்மா கொஞ்சம் வச்சா போதும்.
ம்
அது மாதிரி உள்ளதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் வைக்கலாம். ஒரு சிலர் வந்து கம்ப்ளீட்டாக ஃபேட்டிங் ஃபார்ம் பண்ணைக்குள்ளே வச்சு வளர்ப்பாங்க, அதுக்கெல்லாம் three fifty to four hundred gram வைக்கணும் பிரதர்.
ஓகே.
அதாவது வந்து நீங்கள் எனக்கு கால் பண்ணீங்கன்னா உங்கள் ஃபார்முக்கு கஸ்டமைஸ்டாக எவ்வளோ ஃபீடு வைக்கணுங்கிறத அப்டேட்டை கொடுத்தோம்.
ஆ அதான் பிரதர், இப்போ நிறையா ஃப்ரெஷர்ஸும் கால் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக நீங்கள் சும்மா சொன்னால் போதும் புரிஞ்சுப்பாங்க. இப்போ ஃப்ரெஷராக இருக்காம அவங்களுக்கு என்னென்ன மாதிரி கைட்லைன்ஸ் வரும் பிரதர்?
ஆ கண்டிப்பாக பிரதர். ஃப்ரெஷர்னா கோட் வந்து நீங்கள் என்ன பாடி வெயிட்டில் வச்சுருக்கீங்க, அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபீடு கொடுக்கணும், அதுக்கு வந்து ஃபீடு வந்து எப்படி கோட்டுக்கு வெயிட் கெயின் ஆகுதான்னு ரெக்கார்ட் பண்ணுறது, ப்ளஸ் வந்து ஒரு மாதத்துக்கான ஃபீடு எவ்வளோ வரும், அதுலேருந்து நீங்கள் எவ்வளோ எஃபெக்டிவாக யூஸ் பண்ணியிருக்கீங்க, அது மாதிரி கைட்லைன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கலாம் பிரதர்.
ம் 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 ஒரு ஃப்ரெஷராக வரவங்களுக்கு இந்த மாதிரியான கைட்லைன்ஸ்லாம் நீங்கள் கொடுத்துருவீங்க. இதை தாண்டி இப்போ ஃப்யூச்சர் பிளானில் வேறு என்னென்ன மாதிரிலாம் வந்து நீங்கள் பண்ணலான் இருக்கீங்க, ஐடியா இருக்குது?
ஃப்யூச்சர் பிளான் ரெண்டு மூணு ரிசர்ச் இருக்குது பிரதர்.
ம்
அதாவது என்னென்னா பசுந்தீவனமே இல்லாமல் ஆடு வளர்க்குறது.
ம்
அதாவது பசுந்தீவனமே இல்லாமல் ஒரு சின்ன இடத்துல ஆடு வளர்க்குறது, அதுக்கான ட்ரையல் போயிட்டுருக்கு.
ஏன்னா இப்போ நிறையா பேர் வர ஆடு வளர்க்கணும்னு வராங்க. ஆனால் இடம் வந்து பற்றாக்குறையாக இருக்குது, குறைந்த இடமா இருக்குது. அவங்க வந்து அதில் எப்படி தீவனம்லாம் பண்ணும்போது ஸோ இது ஒரு ட்ராபேக்காக இருக்குது. ஸோ அதுக்கு இது சொல்யூஷனாக இருக்குமா?
கண்டிப்பாக பிரதர், இது ஒரு மாடர்ன் சொல்யூஷனாக தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம்
அதாவது வந்து ஒரு கடலக்கொடி, அதாவது ஒரு ட்ரை மேட்டர், ஒரு கான்சன்ட்ரேட் மட்டும் வச்சு ஆடு வளர்க்குறது எப்படிங்கிற மாதிரி ஒரு கிரவுண்ட் ரிசர்ச் போயிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அது வந்து இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்தில் உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ம் கண்டிப்பாக.
ப்ளஸ் வந்து ஒரு கடலை கொடியே ஒரு கமர்ஷியல் ஃபீடாக எப்படி ஃபோர்ட்டிஃபை பண்ணி இது பண்ணுறதுங்க ரெண்டாவது ஒன்று போயிட்டு இருக்கு பிரதர். அது ரெண்டும் ஒரு ஃப்யூச்சர் பிளான்ஸில் இருக்குது.
ம்
இப்போதைக்கு ஃபீட்ஸ் கொடுத்துட்ருக்கோம், கோட் ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கோம். கோ கோட் வந்து மேக்ஸிமம் ஃபங்க்ஷன் ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம் பிரதர்.
உங்கள் நேம் சொல்லுவீங்க அப்புறம்.
என் பேர் சதீஷ் பிரதர்.
ஓகே ஓகே. நீங்கள் வந்து பிஆர் ஃபுட்ஸில் வந்து என்ன ரோலில் பிரதர் இருக்கீங்க?
நான் வந்து ஃபீடு மில்லில் வந்து மேனேஜராகவும் சேல்ஸ் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஆமாம்
இப்போ வந்து இந்த வீடியோ வந்து தமிழ்நாட்டில் பல்வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்ப்பாங்க.
ஆமாம்.
ஸோ அவங்களுக்கு நீங்கள் எப்படி சர்வீஸ் தர்றீங்க? மினிமம் ஆர்டர் எவ்வளோ பிரதர் நம்ம?
இப்போ தமிழ்நாட்டில் வந்து எல்லா ஏரியாவுக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பிரதர்.
ஓகே.
அது அது போக நாலு ஸ்டேட்டு பக்கத்தில் இருக்க நாலு ஸ்டேட்டுக்கும் பண்ணிகிட்டு இருக்கு.
ம் ம்
கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இது நாலுக்கும் சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஆர்டர் மினிமம் பேக் வந்து ஒரு பேக் வருது. ஒரு பேக் வந்து ஃபிஃப்டி கேஜி.
ம் ஓகே ஓகே.
அது வந்து மினிமம், அதுக்கு குறைச்சி கிடையாது.
ம் ம்
நம்ம பார்சல் எடுக்கிற நேராகவும் வந்து எடுத்துக்கலாம்.
ம் ம்
அப்படி இல்லைன்னா நாங்கள் பார்சல் சர்வீஸ் பண்ணோம். பார்சல் வந்து உங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த இந்த ஏரியாவுக்கு பண்ணிடலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா அந்த நீங்கள் இருக்க ஏரியாவுக்கு பக்கத்தில் பிக் சிட்டி எது இருக்கோ அதுக்கு பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
நம்ம பார்சல் சர்வீஸ் வந்து ஏ ஒன் சர்வீஸு, எம்எஸ்எஸ் ரதிமின் அந்த இது இருக்குது.
அங்கேருந்து அவங்க இது பண்ணிக்கலாம். ம் ம்
பிக் ஆர்டர் பல்க் ஆர்டராக இருந்தால் நம்ம லாரிலையும் பார்சல் சர்வீஸ் தனியாக வந்து ஸ்பெசிஃபிக்காக போட்டு விடலாம்.
ம் இப்போ தீவனங்கள் வந்து எவ்வளோ ரேட்டில் இப்போ கொடுத்துட்ருக்கோம் நம்ம?
நம்ம தீவனம் வந்து இப்போ கொடுக்குற பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
அது ஒரு மூட்டையாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவா வரும்.
ஓகே. இப்போ இப்போ சில பேர் வந்து பல்காக தேவைப்படும். இப்போ பல்காக தேவைப்படுறவங்க எதுவும் ஆஃபர் பண்ணுவீங்களா உங்கள் சைட்லேருந்து?
பல்காக மூட்டை வந்து நிறையா ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நம்ம இப்போ ஆஃபர் பார்த்து பண்ணிக்கலாம், பண்ணி கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்து இப்போ பக்கத்தில் இருக்காங்கன்னா நேரில் வந்து எடுத்தால் பெஸ்ட்டு. இல்லை அப்படின்னா நம்ம ஆன்லைனில் போட்டு விட்டோம்னா அவங்க எங்கள் பக்கத்தில் எது பெரிய ஊர் இருக்கோ அங்கே அவங்க எடுத்துப்பாங்க.
ஆமாம், நம்ம சர்வீஸ் கொடுத்துக்கலாம். ஆ சர்வீஸ் கொடுத்துடலாம், அவங்க வந்து பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர், லாஸ்ட் வீடியோ மாதிரி தான் இந்த வீடியோலையும் நிறையா உங்கள் ஃபீட்ஸை பற்றி நிறையா சொன்னீங்க. என்னென்ன ரா மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, அது ஆடுகளுக்கு எந்த விதமான பெனிஃபிட்ஸ் கொடுக்கும் எல்லாத்தையுமே சொன்னீங்க. அது இப்போ சார் சொன்ன மாதிரி நிறையா ஆஃபர்லாம் கொடுத்தாங்க. பல்காக பர்ச்சேஸ் பண்ணால் ஆஃபர்லாம் கொடுப்பாங்க. இப்போ நம்ம சேனல்லேருந்து பார்க்குற வியூவர்ஸுக்கு நமக்கு ஏதாச்சும் நீங்கள் ஆஃபர் கொடுப்பீங்களா? நம்ம வியூஸ் வியூவர்ஸ்க்கு வந்து ஏதாச்சும் ஆஃபர் பண்ணுவீங்களா? இன்கேஸ் இந்த வீடியோ பார்க்குறாங்க, பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஆஃபர் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக பண்ணி தரலாங்க. உங்களுக்கு இல்லை இல்லை சீரியஸாகவே பண்ணி தரலாங்க.
இல்லை சும்மா தான் கேட்குறேன்.
நீங்கள் ஏதாவது Promo Code மாதிரி சொல்லி அந்த Promo Code யூஸ் பண்ணி எங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா அதுக்காக ஸ்பெசிஃபிக் ஆஃபர்ஸ் கண்டிப்பாக தரோங்க.
ஓகே ஓகே ஓகே. ஓ ஓகே ஓகே சூப்பர் பிரதர். ஏன்னா நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க, ஃபீட்ஸ் நிறையா என்கொயரிஸ் போயிருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஆஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன். கண்டிப்பாக வியூவர்ஸ் இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா, நம்ம சேனல் மூலியம் பார்க்குறீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கோட் மாதிரி கீழே தரேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் அவங்கள்ட்ட என்கொயரிஸ் பண்ணி கான்டாக்ட் பண்ணீங்கன்னா தீவன விலையிலேருந்து ஏதாச்சும் கொஞ்சம் ஆஃபர் பண்ணி தருவாங்க. இது பியூர்லி நம்ம வியூவர்ஸ்க்காக தான் நான் கேட்டிருக்கேன், வேறு எதுவும் கிடையாது.
கண்டிப்பாக பண்ணி தரலாம் பிரதர்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக அந்த Promo Code கரெக்டாக சொன்னாங்கன்னா அதை கண்டிப்பாக பண்ணி தரலாம்.
Okay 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 super. என்னோட ப்ராடக்ட்ஸும் சரி நல்லா ஒர்த்தாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் பசங்க என்கிட்டயே நிறைய பேர் கால் கேட்டு சொன்னாங்க, நானும் நிறைய ஃபீட்பேக் கேட்டேன், நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஓகே பிரதர், உங்களோட அடுத்தடுத்த பிளான்ஸ் ஆகட்டும் கோல்ஸ் ஆகட்டும் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போக நம்ம சேனல் சார்பாக விசேஷம் ரொம்ப நன்றி பிரதர்.
Thank you.
Thank you.